வணக்கம்னே, இது Namma Ooru Perumai YouTube channel. நான் உங்க மதுரை சபரி. நம்ம சேனல்ல போன வீடியோவில் பாண்டி மலையாளத்தையே அடக்கியாண்ட மலையாளத்து கருப்பனான முத்தையா செப்பு சிலையா பொட்டியில அடப்பட்டு அமராவதி தரம் பிடிச்சு நல்ல தம்பி கை வந்து களவு போய் மலக்காளி எல்லை வந்து கோவில் வாங்கின திருச்சி ரெட்டமலை முத்தையாவோட கதையை பார்த்தோம். இந்த வீடியோவில் கூத்தியார் குண்டு கம்மா நின்னு ஊர்காத்த சாமி தான் எல்லை விட்டு எல்லை போய் வேட்டைக்கு போனவன் வயித்து மலை அடிவாரத்துல கோவில் வாங்கி காவல் நின்னு மஞ்சமலையாண்டியா பேர் வாங்கி அருள் கொடுத்தான்ற கதையை பத்தி பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த கோவில் எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா, மதுரையில இருந்து அலங்கநல்லூர் பாலமேடு வழியே நத்தம் போற பாதையில வளையப்பட்டின்ற கிராமத்துல உள்ள வயித்து மலையோட அடிவாரத்துல இயற்கை எழிலோட இருக்க இடத்துலதான் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலும் அங்க இருக்க சாமியோட அருளும் காவலும் எல்லாத்த விட சிறப்புன்னா, அந்த மலையோட அடிவாரத்துல பறந்து திரியிற நாற்பதுக்கும் மேற்பட்ட வகையான பட்டாம்பூச்சிகளை பேரழகுன்னே சொல்லலாம். இந்த கோவிலுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க காலையில விடுகிற நேரத்துல போயிட்டோம்னா கண்ணுக்கு விருந்தா அந்த மலை பாதையோட ரெண்டு பக்கத்துல இருக்க செடிகள்ல உட்கார்ந்து பறக்கிற பட்டாம்பூச்சியை பார்த்து பார்த்து ரசிச்சுக்கிட்டு, காதுக்கு விருந்தா பல பறவைகளோட சத்தங்களை கேட்டுக்கிட்டு, மனசுல இருக்க கவலையெல்லாம் தீர்த்து மனசு பூரா அவனோட அருளை வாங்கி நிறைச்சு ஒரு புது மனுஷனா புறப்படுத்து திரும்பி வரலாம். அப்படிப்பட்ட அருள் வாய்ந்த அழகான இடத்துலதான் இந்த கோவில் இருக்குது. மதுரைக்குள்ள இருக்க நீங்க இந்த கோவிலை பத்தி இதுவரைக்கும் தெரியாம இருந்து நம்ம வீடியோ மூலமா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த கோவிலுக்கு போறது மூலமா அந்த மலையும் அதோட அழகும் மஞ்சமலையாண்டியோட அருளும் உங்களுக்கு ஒரு புது அனுபவத்தை கொடுக்கும். அதை என்னைக்குமே தவற விட்டுறாதீங்க. இப்போ கதைக்குள்ள போகலாம். இந்த கதை கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பது வருஷத்துக்கு முன்னாடி நாயக்கர் ஆட்சி காலத்துல நடந்ததா சொல்லப்படுது. அந்த காலகட்டத்துல இந்த கதை நடந்ததா சொல்லப்படுற வளையப்பட்டி கிராமத்தை காமைய நாயக்கர் ஆட்சி பண்ணிக்கிட்டு வர்றாரு. அப்படி அவர் ஆட்சி பண்ணிக்கிட்டு வர்ற வளையப்பட்டி கிராமத்தை சுத்தி உள்ள அரசம்பட்டி, லக்கம்பட்டி, புதூர், சல்லிக்கோடாங்கிப்பட்டின்னு இந்த அஞ்சு ஊருக்கும் காவல் தெய்வமா, இந்த அஞ்சு ஊர் மக்களுக்கு இஷ்ட தெய்வமா ஆதி காலத்துல இருந்தே பூந்தலை கொண்ட ஐயனாரும் அவருக்கு காவலா செக்குமடை கருப்புன்னு இருந்து வர்றாங்க. அப்படி பூந்தலை கொண்ட ஐயனாரோட எல்லை என்னைக்குமே அவரோட மனசு போல மழை தண்ணிக்கு பஞ்சம் இல்லாம பொண்ணு விளையிற பூமியா செழிச்சு கிடக்கிற ஊரு மழை தண்ணி இல்லாம புல்லு புண்டு முளைக்காம காஞ்சு சருகா போய் வாழ வழி இல்லாத ஊரா மாறி போனதும் ஊரு சனமே அரமணக்கார தேடி ஓடி நிலைமைய சரி பண்ண ஏதாவது வழி பண்ண சொல்லி கோரிக்கையா வைக்கிறாங்க. எதிரி கூட சண்டை, எல்லை தாண்டி பிரச்சனைனா கூட காமைய நாயக்கர் தன்னால முடிஞ்சதை இறங்கி செஞ்சு எல்லாத்தையும் சரி பண்ண பாப்பாரு. மழை தண்ணி இல்லாம வறட்சியில கிடக்கிற ஊரை சரி பண்ணணும்னா இவரோட கையில எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தன்னோட தெய்வமான பூந்தலை கொண்ட ஐயனாரை தேடி போறாரு. அப்படி தேடி போய், ஐயா ஐயனாரே, உன் மனசு போல செழிச்சு கிடந்த ஊரு இன்னைக்கு வறண்டு போய் கிடக்குது.
ஊரு சனமே கஞ்சி தண்ணிக்கு வழி இல்லாம குடிக்க தண்ணி கூட இல்லாம தட்டழியுது. இதையெல்லாம் உக்காந்து நீயும் வேடிக்கை தான் பாக்குற. அப்படி எங்களை கஷ்டப்படுத்தி வேடிக்கை பாக்குற அளவுக்கு நாங்க என்ன தப்பு பண்ணோம்? உன்னை கொண்டு செலுத்துறதுல குறை வச்சமா, இல்ல தீர்க்கவே முடியாத பாவத்தை பண்ணமா? என்ன பண்ணாலும் எல்லாரும் உன் பிள்ளைங்க தானே. தப்போ குறையோ என்ன செஞ்சிருந்தாலும் மன்னிச்சு மனசிறங்கி வாயா. இந்த சனத்தோட குறைய தீர்த்து உன் மனசு போல ஊரை மறுபடியும் செழிக்க வச்சு தாயான்னு காமைய நாயக்கர் பூந்தலை கொண்ட ஐயனார் கிட்ட ஊரோட கஷ்டத்தை தான் கஷ்டமா எடுத்து சொல்லி தீர்த்து வைக்க வேண்டிக்கிட்டு கிளம்பி போயிடுறாரு. அப்படி சொல்ல வந்ததை சொல்லிட்டு காமைய நாயக்கர் கிளம்பி போனதும் பூந்தலை கொண்ட ஐயனாரு செக்குமட கருப்பனை கூப்பிட்டு, ஏண்டா கருப்பா, நம்ம எல்லைக்குள்ள என்ன நடக்குதுன்னு நமக்கே தெரியலையேடா. இதுல எப்படியாவது சரி பண்ணுன்னு காமையனும் பிரச்சனையை நம்ம தலையில தூக்கி போட்டு போறேன். நம்ம தலையிலன்னு ஏன் என்னையும் சேர்க்குறீங்க? அவன் போட்டு போனது உங்க தலையில, என் தலையில இல்ல. சரிடா, என் தலையில தான் போட்டு போறேன். அதுக்குன்னு உனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு ஒதுங்கி போவியா? நான் எங்க ஒதுங்கி போனேன்? அப்படியே ஒதுங்கினாலும் விட்டுருவீங்களாக்க? உள்ள இறக்கி விட்டு என்ன விளையாட விட்டு வேடிக்கை தானே பாப்பீங்க. இப்பவும் அதே தாண்டா செய்ய போறேன். இப்பவும் நான் தானா? ஆமாடா, உன்னை விட்டா யாரு இருக்கா எனக்கு உதவி பண்ண? நான்லாம் ஊரை காத்துக்கிட்டு ஒரே இடத்துல உட்காந்துருக்கவேன். உலக நடப்பு என்னன்னே தெரியாது எனக்கு. உன்ன மாதிரியா ஊரு விட்டு ஊரு போய் குசும்புத்தனம் பண்றதுக்கு? நான் என்ன செய்யணும்னு சொன்னா செஞ்சுட்டு போறேன். அதை விட்டுப்புட்டு எனக்கு தான் எல்லாம் தெரியும், உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னா சொல்ல வேணாம். அப்படியே சொன்னாலும் அதை நம்புறதுக்கு நாள் கிடையாது. எப்படி பேசினா காரியம் நடக்கும்னு தெரிஞ்சவருக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லுவாராம். அதை நாங்க வேற நம்பணுமா? நல்லாவுல இருக்கு. சரிடா, சண்டைக்கு போகும்போது நாலு இடத்துக்கு போற வர்ற, உனக்கு நல்லது கெட்டது எல்லாம் தெரியும் தான் சொன்னேன். அதுக்குன்னு இம்புட்டு சலிக்கிற? சரிங்க, நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தான்டா எனக்கும் புரியல. எல்லா பிரச்சனைக்கும் விடயத்தை கண்டுபிடிக்கிறவன் இதுக்கு என்ன பண்ணி சரி பண்றதுன்னு தெரியாம தாண்டா குழம்பி நிக்கிறேன். இப்ப இருக்க நிலைமைக்கு முன்னாடி மாதிரி இதை பண்ணு இப்படி பண்ணுன்னு என்னால ஒண்ணுமே சொல்ல முடியல. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது. நீ என்ன வேணாலும் பண்ணு, ஏன்டா இப்படி பண்ணேன்னு உன்னை கேட்க மாட்டேன். எனக்கு இந்த பிரச்சனை தீந்தா மட்டும் போதும். பொறுப்பை உன்கிட்ட ஒப்படைக்கிறேன், உன்னை ஓம்போக்குக்கே விட்டுறேன். கால காலத்துல பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு மட்டும் வழிய பாருன்னு பூந்தலை கொண்ட ஐயனாரு செக்குமட கருப்பங்கிட்ட பொறுப்பை ஒப்படைக்கிறாரு. இது எல்லாம் மதுரைக்கு வடக்க வளையப்பட்டியில நடக்கிற மாதிரி மதுரைக்கு தெக்க திருப்பரங்குன்றம் தாண்டி கூத்தியார் குண்டு கம்மாயில வெள்ள குதிரை ஏறி நிற்கும் சாமி ஒண்ணு கூத்தியார் குண்டையும் கூத்தியார் குண்டு கம்மாயும் காவல் காத்து மழை தண்ணிக்கு குறையில்லாம விளைச்சலுக்கும் வெள்ளாமைக்கும் பங்கம் இல்லாம காவல் காத்து நிக்கிற நேரத்துல நல்ல தளதளன்னு விளைஞ்ச அறுவடைக்கு தயாரா நிக்கிற வெள்ளாம காட்டுக்குள்ள விருகம் ஒண்ணு அப்பப்ப வந்து வெள்ளாமை எல்லாம் தின்னு திங்காம முட்டி முட்டி தோண்டி ஒண்ணுமே ஆகப்படாம பண்ணிட்டு வருது. இப்படி ஒண்ணு ரெண்டு காட்டை நாசப்படுத்தின விருகம் ஊருக்குள்ள இருக்க எல்லா காட்டுக்குள்ளேயும் புகுந்து அழிச்சுக்கிட்டே வருது. என்னதான் மழை தண்ணிக்கு பஞ்சம் இல்லாம விளைச்சலுக்கு குறையில்லாம இருந்தாலும் விளைஞ்ச பொருள் கைக்கு வர நேரத்துல ஒண்ணுமே ஆகாம உழப்பெல்லாம் வெட்டியா போறத நினைச்சு கூத்தியார் குண்டு சனமெல்லாம் கவலைப்படுது. இதுக்கு காரணமான அந்த மிருகத்தை காட்டுக்குள்ள கால வைக்க விடாத அளவுக்கு எல்லா காட்டுலயும் காவலுக்கு ஆள் போட்டும் அதை வரவிடாம தடுக்க முடியல, கண்ணி வச்சாலும் பிடிக்க முடியல. அதை கொன்றுலாம்னு முடிவு பண்ணி வேல்கம்பை எடுத்து எரிஞ்சாலும் கண்ணுக்கு முன்னாடி இருந்த விருகம் வேல்கம்பு பாயிற நேரத்துல கண்ணுக்கு தெரியாம மறைஞ்சு போது. இதை எல்லாம் பார்த்துட்டு ஏதோ சித்து வேலை ஒண்ணு நம்ம ஊருக்குள்ள சுத்துதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இதை நம்மளால எதுவும் பண்ண முடியாது, அதை அந்த சாமி கிட்டயே ஒப்படைப்போம்னு ஊரு சன அத்தனையும் குதிரை மேல இருக்க அந்த சாமியை பார்க்க போகுது.
ஏலே ஐயா, நீ காவல் நிக்கிற ஊர்ல என்னென்னமோ நடக்குதேடா, இதை என்ன ஏதுன்னு பார்க்க போறியா, இல்ல என்ன வேணாலும் நடக்கட்டும்னு கல்லு கணக்கா சும்மாவே நிக்க போறியா? இந்த ஊரை எம்புட்டு செழிப்பா வச்சுப்புட்ட, ஆனா விதைச்சது வீடு வந்து சேர்க்க விடாம அழிக்கிற மாயத்தை உழவ விட்டுட்டு ஒம்பாட்டுக்கு கம்முன்னு இருந்தா நல்லாவா இருக்குது? எங்களை மீறின சக்தி ஒண்ணு வந்து போனா அதை என்ன ஏதுன்னு நீதானே பார்க்கணும். அதை விட்டுட்டு சும்மாவே இருந்தா என்ன அர்த்தம்? ஒன்னத்தானே இந்த ஊரு சனமும் காடு கழனியும் நம்பி கிடக்குது. நீ இருப்பேன்ற தைரியத்துல தானே உன் எல்லைக்குள்ள நாங்க பொழைச்சு கிடக்குறோம். இப்படி பொழைக்க விடாம உன்னை அழிச்சிட்டு போகுது. அதை என்ன ஏதுன்னு கேட்க நீயும் இறங்கி வரலன்னா இனி இந்த எல்லைக்குள்ள எங்களுக்கு என்ன வேலை? இந்த எல்லைக்குள்ள நாங்க இருக்கிறதும் எல்லாத்தையும் கட்டி தூக்கிட்டு இடம் மாறி போறதும் உன் கையில தான்டா இருக்குன்னு
சனங்க மொத்தமும் ஆதங்கத்தை சொல்லி புலம்புனதும் அந்த குதிரை மேல இருக்க சாமி,
என்ன நம்பி என் எல்லைக்குள்ள இருக்க நீங்க இடம் மாற தேவையில்லை. கண்ணை மறைச்சு வரும் மாயத்தை நானே இறங்கி வேட்டையாடுறேன். நாளைக்கு விடுகிற பொழுது மறையிறதுக்குள்ள எல்லாத்துக்கும் முடிவு கட்டுறேன்னு சொல்லி
அந்த குதிரை மேல இருக்க சாமி சனத்தை எல்லாம் சமாதானப்படுத்தி அனுப்பி வச்சுட்டு கண்ணுல பட்டு மறையிற விருகத்தை வேட்டையாடி வெள்ளாம காட்ட காப்பாத்த வெள்ளை குதிரை ஏறி நிக்கிற சாமி வில்லாயுதத்தோட வேட்டைக்காரனா மாறி தயாரா நிக்குது. அடுத்த நாள் பொழுது விடிஞ்சு வெள்ளாம காட்டுக்குள்ள விருகம் காலை வச்சதுமே வெள்ளை குதிரை ஏறி நிக்கிற சாமி வில்ல பூட்டி குறிபார்த்து விருகத்தை நோக்கி அம்பு விட குறிதப்பி அம்பு வெள்ளாம காட்டில் குத்துனதும் வெறிச்ச விருகம் கண்ணை விட்டு மறையாம வெள்ளாம காட்டையே சுத்துது. வெள்ளை குதிரை சாமி விருகத்தை வேட்டையாட துரத்துது. சுத்தன விருகம் வெள்ளாம காட்டை விட்டு முன்ன ஓட வெள்ள குதிரை சாமி துரத்தி ஓட மீனாட்சி பட்டணம் தாண்டி மதுரைக்கு தெக்க வயிற்று மலை அடிவாரத்துக்கு விருகம் ஓடுது. வெள்ள குதிரை சாமி விடாம துரத்துது. அப்படி கூத்தியார் குண்டை விட்டு ஓடி வந்த விருகம் வயிற்று மலை அடிவாரத்துல உள்ள செக்குமட கம்மாய் கிட்ட வந்ததுமே தான் ஓட்டத்தை நிறுத்திட்டு நின்ன இடத்துலயே அசையாம அப்படியே நிக்குது. துரத்திட்டு வந்த சாமியும் இம்புட்டு நேரம் தலைதறிக்க ஓடுன விருகம் ஒரு பொட்டு அசையாம நிக்கிறத பார்த்துட்டு தானும் நின்னு நிதானிச்சு வில்ல பூட்டி வேட்டையாட தயாராகி அம்ப விடுறாரு. காத்த கிழிச்சுக்கிட்டு வர்ற அம்பு விருகத்தை நோக்கி பாஞ்சு குத்த போற நேரத்துல எப்பவும் போல கண்ணை விட்டு மறைஞ்சு போது வேட்டையாடுற மும்முரத்துல எல்லை தாண்டி எல்லை வந்தது தெரியாம இருந்த அந்த சாமி விருகம் கண்ணை விட்டு மறைஞ்சு போனதும் தன்னிலைக்கு வந்து ஏதோ சூழ்ச்சியில நம்ம சிக்க வைக்கத்தான் இம்புட்டு தூரம் நம்மளை இழுத்துட்டு வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு உடனே இடத்தை காலி பண்ணி நம்ம எல்லைக்கு போகலான்னு அந்த சாமி நினைச்சாலும் கூத்தியார் குண்டுல இருந்து வயிற்று மலை வரைக்கும் நாற்பத்தஞ்சு மைல் நிக்காம ஓடி வந்த வெள்ளை குதிரை எலச்சு எச்சு நாக்கு வறண்டு நாக்கு வெளியே தொங்க ஆரம்பிக்குது. இப்படியே திரும்பி போனா குதிரை தாங்காம எசக்கு போய் தரையோட தரையா விழுந்தாலும் விழுந்துரும் தெரிஞ்சுக்கிட்டு குதிரைக்கு தண்ணி காட்ட குளங்குட்டை இருக்கான்னு அந்த சாமி சுத்தியும் முத்தியும் பாக்குது. மழை தண்ணி இல்லாம வறண்டு கிடக்கிற ஊருன்றதுனால காத்துல கூட ஈரம் இல்லாம வெக்க காத்து வீசுது. அவன் நிக்கிற செக்குமட கம்மா கூட காஞ்சு பாலம் பாலமா கரம்ப பொளந்து கிடக்குது. அதுக்கு நடுவுல கொஞ்சோன்னு தண்ணி வெயில் கிட்ட இருந்து தப்பிச்சு கிடக்குது. அதை பார்த்து அதுலயாவது குதிரையோட தாகத்துக்கு தண்ணி காட்டலாம்னு அந்த சாமி குதிரையை செக்குமட கம்மாய்க்குள்ள இறக்குறாரு. குதிரை இறங்கி தண்ணி குடிச்சு தாகத்தை தீக்கிற நேரத்துல பொழந்து கிடந்த கரமைக்குள்ள குதிரை காலு மாட்டி உடைஞ்சு வலி தாங்க முடியாம கனைக்க ஆரம்பிக்குது. வலி தாங்க முடியாம கனைக்கிற குதிரையோட காலை பொழந்து கிடக்கிற கரம்பைக்குள்ள மாட்டிக்கிட்டதை மெதுவா எடுத்து விட்டு மெல்ல மெல்ல கம்மா கரைக்கு குதிரையை ஏத்தி கொண்டு வந்து நிறுத்தினா குதிரை நிக்க மாட்டாம கனைச்சுக்கிட்டே தரையோட தரையா படுத்துருது. குதிரை இல்லாம ஊர் திரும்ப முடியாத சூழ்நிலையில என்ன பண்றதுன்னு தெரியாம குழப்பத்துல அந்த சாமி நிக்கும் போது கூத்தியார் குண்டுல விடிஞ்ச பொழுது வயித்து மலையில சாயுது. அடுத்து என்ன பண்ணலாம்ன்ற யோசனையோட குதிரை படுத்து கிடக்கிறதுக்கு பக்கத்துல உள்ள பாறையில அந்த சாமியும் உட்காருது. இந்த வனாந்தர காட்டுக்குள்ள உடஞ்ச கால் குதிரையை சரி பண்ண ஒரு பயக்கிட்டே உதவி கேட்க முடியாது. ஆனா இந்த ஊர் ஜமீன் கிட்ட எப்படியும் குதிரை இருக்கும். அப்படி குதிரை இருந்தா அதை பராமரிக்கிறதுக்கு ஆள் இருக்கும். அப்படி ஆள் இருந்தா அவனுக்கு குதிரைக்கு வைத்தியம் பண்ணவும் தெரிஞ்சிருக்கும். அப்போ ஜமீன் கிட்ட உதவி கேட்கலாம்னு அந்த சாமி முடிவு பண்ணுது. அப்படி பொழுது சாஞ்சு தன்னை மறந்து தூங்குற அரமணக்காரு கனவுக்குள்ள போய் தான் எல்லை விட்டு எல்லை வந்து வேட்டைக்கு வந்த இடத்துல தான் வெள்ளை குதிரை கால் உடைஞ்சு நிக்குது, அதை சரி பண்ண நீ உதவி பண்ணுன்னு அந்த சாமி கேட்க அரமணக்கார அதை பெருசா எடுத்துக்கல. மறுபடியும் மறுபடியும் அதே கனவு வருது. ஒண்ணுக்கு மூணு தடவை வந்த அந்த கனவுல வார்த்தை மாறாம காட்டுன உருவம் மாறாம திரும்ப திரும்ப வரவும் பயந்து போய் தூக்கத்தை விட்டு எந்திரிச்சு உட்காராரு அரமணக்காரு.
என்னடா இது, என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு ஒரே கனவு மாத்தி மாத்தி வருது. இது எதுவும் கெட்டதுக்கான அறிகுறியா இருக்குமோ? ஏற்கனவே ஊரு ஊரா இல்ல, இதுக்கு மேல கஷ்டம் வந்தா ஒரு பயனும் தாங்க மாட்டானே. இருக்கிற பிரச்சனையை தீர்த்து குர்றா சாமின்னு அவங்கிட்டையும் சொல்லி இருக்கோம். ஒருவேளை அதுக்கான அறிகுறி எதுவும் காட்டுறானோ என்னமோ புரியலையே. இருந்தாலும் நம்ம சாமி நம்ம கிட்ட நேருக்கு நேரா நின்னுல பேசும், இப்படி கனவுக்குள்ள வந்ததே கிடையாதே. இப்படி எந்த பக்கம் யோசிச்சாலும் குழப்பமா தானே இருக்கு. சரி, எது என்னவோ, மறுபடியும் கண்ணை மூடி தூங்குவோம். மறுபடியும் அதே கனவு வந்துச்சுன்னா கண்டுக்காம விடாம விவரமா பேசி தெரிஞ்சுக்கோம்னு
காமைய நாயக்கர் தான் மனசுக்குள்ள இருக்க குழப்பத்தை கனவுக்குள்ளேயே போய் தெளிவுபடுத்திக்கலாம் நினைச்சுக்கிட்டு தூங்க போறாரு. கண்ணை முழிச்சவரு கண்ணசந்து தூங்குனதுக்கு அப்புறம் மறுபடியும் அதே கனவு வருது. அதே உருவத்தை காட்டி அப்ப சொன்ன வார்த்தையவே அச்சு பெசராம மறுபடியும் அந்த சாமி சொல்லுது. ஏப்பா ஏய் நிப்பாட்டுப்பா, உன் பாட்டுக்கு சொல்ல வந்ததை சொல்லிட்டு சொல்லிட்டு போய்கிட்டே இருந்தேன்னா கேட்கிறவனுக்கு புரியுதா புரியலன்னு தெரிஞ்சுக்க மாட்டியா? பொழுதன்னைக்கு எல்லை விட்டு எல்லை வந்தேன் எல்லை விட்டு எல்லை வந்தேன்னா எந்த எல்லை என்னன்னு எனக்கு எப்படி தெரியும்? முதல்ல நீ யாரு, எந்த எல்லையில இருந்து வர்ற, என்ன சோழிக்காக ஏன் எல்லைக்குள்ள வந்த, நீ வந்த குதிரைக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு, அதுக்கு என்கிட்ட என்னத்துக்கு உதவி கேட்கிற, அதை எல்லாத்தையும் பொறுமையா எனக்கு விளங்குற மாதிரி ஒன்னொன்னா சொல்லுப்பா. உன் கேள்விக்கு பின்னாடி உன் மனசுக்குள்ள இருக்க குழப்பம் கண்ணாடி மாதிரி தெல்ல தெளிவா தெரியுதா அரவணக்காரே? நீ நினைக்கிற மாதிரி நான் ஒன்னும் கெட்டதோ உன் எல்லைக்குள்ள கெடுதல் பண்ண வந்தவனோ இல்ல. நானும் ஒரு எல்லைக்கு காவல் நின்னு நல்லது போலதெல்லாம் செய்யற தெய்வம் தான். நான் காவல் நிற்கும் எல்லை கூட மதுரைக்கு தெக்க கூத்தியார் குண்டுதான். எல்லை சொல்றவன் நீ யாருன்னு சொல்ல மாட்டியா? காவல் நிக்கிற தெய்வம்னு சொல்றானே போதாதா? தெய்வத்துக்கு பேரை சொல்ல தயக்கமா? ஏன் எல்லையில வெளிப்பட்ட பேரை எல்லை தாண்டி வந்து சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நான் வந்த காரணத்தை சொல்லி அதை மட்டும் அரவணக்கார தெரிஞ்சுக்கிட்டா போதும்னு நினைக்கிறேன். சொல்லக்கூடாதுன்னு நீ முடிவு பண்ணதுக்கு அப்புறம் அதை சொல்ல சொல்லி கேட்கறது அழகு இல்ல. நீ வந்த காரணத்துல இருந்து சொல்லு போதும்.
என் எல்லையில என்ன நம்பி இருக்க சனத்தை வாழ வைக்க மழைக்கோ தண்ணிக்கோ குறையில்லாம விளைச்சலுக்கும் வெள்ளாமைக்கும் பஞ்சம் இல்லாம பார்த்து பார்த்து காத்துக்கிட்டு வர்றேன். ஆனா இப்போ அதுக்கே பங்க வர்ற மாதிரி விளைச்சலும் வெள்ளாமையும் அறுத்தெடுக்கிற பருவத்துல மிருகம் ஒண்ணு தின்னும் திங்காம காட்டை நாசம் பண்ணிட்டு போகுது. அறுவடைக்கு காத்திருந்த சனங்க அது இல்லாம அழிஞ்சு போச்சுன்ற நிலைமை வரவும் கண்ணீர் விட்டு கலங்கி நிக்குது. அவங்க கண்ணீரை துடைக்க அந்த மிருகத்தை அழிக்க வேட்டையாட முடிவு பண்ணி நிக்கும் போது அங்கிட்டு இங்கிட்டு ஆட்டங்காட்டி ஓட்டம் பிடிச்சு என்ன பின்னாடியே வரவழைச்சு இந்த இடத்துல நிறுத்திட்டு கண்ணை விட்டு மறைஞ்சு போச்சு. கண்ணுக்கு தெரிஞ்சது கண்ணை விட்டு மறைஞ்சு போனதுக்கு பின்னாடி என்ன மாயம் இருக்குன்னு தெரியாம அதை தெரிஞ்சுக்கவும் விரும்பாம ஊர் திரும்ப நினைக்கும் போது ஓடி வந்ததுல இழைச்சு எச்சு போன குதிரை தண்ணி காட்ட செக்குமட கம்மாய்க்குள்ள இறக்கும் போது எதிர்பாராம என் குதிரை காலு உடஞ்சு ஒச்சமா நிக்குது. என் குதிரை காலு ஒச்சம் போக்க ஓ அரண்மனையில குதிரை லாயத்தை பராமரிக்கிற ஆளை அனுப்பி சரி பண்ண வேணும்னு தான் உன்னை தேடி உன் கனவுக்குள்ள வந்து உதவி கேட்கிறேன். எல்லாம் சரிதாயா, நீயே உன்னை சாமின்னு சொல்றதெல்லாம் என்னால நம்ப முடியாது. கனவுல நீ கொடுத்த காட்சியில உள்ள உருவம் மாறாம அந்த செக்குமட கம்மாயில காட்சி கொடு. ஊரு சனத்தோட என் தெய்வத்தையும் கூட்டிக்கிட்டு நானும் வர்றேன். இப்போ நீ வந்ததும் அங்க நிக்கிறதும் ஒன்னா இருந்தா உன் குதிரை கால் ஒச்சம் சரி பண்ண நானே உதவி பண்றேன். என்ன சொல்ற? சரி, நீ கேட்டபடியே அந்த செக்குமட கம்மாயில உனக்கு காட்டுல உருவத்திலேயே காட்சி கொடுக்கிற, ஊரோட நீயும் சேர்ந்து வந்து பார்த்து தெரிஞ்சுக்கன்னு அந்த சாமி சொல்லிட்டு கனவை விட்டு மறைஞ்சு போனதுக்கு அப்புறம் அடுத்த நாள் காலையில விடிஞ்சு விடியாம காமைய நாயக்கர் பூந்தலை கொண்ட ஐயனாரை பார்த்து கனவுல நடந்த எல்லாத்தையும் எடுத்து சொல்லி கையோட கூட்டிக்கிட்டு ஊரு சனத்தோட செக்குமட கம்மாய்க்கு போறாரு. அந்த சாமி கனவுல சொன்னது மாதிரியே அங்க இருக்கான்னு பாக்குறதுக்காக அந்த சாமி சொன்னது மாதிரியே கனவுல காட்சி கொடுத்த உருவத்தோடயே அந்த செக்குமட கம்மா கரையில உள்ள பாறை மேல உட்கார்ந்து இருக்கிறத பார்த்துட்டு காமைய நாயக்கரு, ஐயா பூந்தலை, இவன் தான் நான் சொன்ன ஆளு. கனவுல எப்படி வந்தானோ நெசத்துலயும் அப்படியே உட்கார்ந்திருக்கான் பாரு. என்ன ஏதுன்னு விசாரிச்சு அவன் கேட்கிற உதவியை பண்ணி கொடுக்கலாமான்னு காமைய நாயக்கர் பூந்தலை கொண்ட ஐயனார் கிட்ட பொறுப்பை ஒப்படைக்கிறாரு. பூந்தலை கொண்ட ஐயனார் அந்த சாமியை ஏற இறங்க பாக்குறாரு. அந்த பாறை மேல உட்கார்ந்திருக்க சாமியும் ஊரு சனத்தையும் அரமணக்காரையும் பூந்தலை கொண்ட ஐயனாரையும் நல்லா சுத்தியும் முத்தியும் பாக்குறாரு. அப்படி பார்க்கும்போது அவன் கண்ணுல படாம பூந்தலை கொண்ட ஐயனாருக்கு பின்னாடி மெதுவா செக்குமட கருப்பை ஒளியறான். அப்படி செக்குமட கருப்பை அந்த பாறை மேல உட்கார்ந்திருக்க சாமி கண்ணுல படாம ஒளிய காரணம் என்னன்னா, மிருகமா உருமாறி எல்லை விட்டு எல்லை போய் வெள்ளாம காட்ட அழிச்சதும், கண்ணுல பட்டு கண்ணை விட்டு மறைஞ்சு போன மாயத்தை செஞ்சதும், வேட்டைக்கு நிக்கிறவனா அவன் எல்லை விட்டு ஐயன் எல்லைக்கு அழைச்சு வந்ததும், வெள்ள குதிரை காலை உடைச்சு ஊரு திரும்ப முடியாம உட்கார வச்சது எல்லாம் நம்ம செக்குமட கருப்பனோட வேலைதான். அதுவும் பூந்தலை கொண்ட ஐயனார் என்னத்தையாவது பண்ணி எல்லைக்குள்ள இருக்க பஞ்சம் பட்டினியை போக்க வழி பண்ணுன்னு சொன்னதுக்காகத்தான் அப்படி அவன் ஒளியறத வச்சு இந்த சூழ்ச்சிக்கான காரணகர்த்தாவே இந்த பையதான்னு அந்த பாறை மேல உட்கார்ந்து இருக்க சாமியும் தெரிஞ்சுக்கிறது. பூந்தலை கொண்ட ஐயனாரும் செக்குமட கருப்பன் தனக்கு பின்னாடி ஒளியறத பார்த்துட்டு, இவன் ஏன் என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு இந்த பம்பு பம்முறியா? ஏன்டா கருப்பா, நீ பம்முறத பார்த்தா அவனை கொண்டு வந்து உட்கார வச்சதே நீதான் போலயே. இதுக்கு எனக்கு ஒரு சம்பந்தமும் கிடையாது. நீங்க என்ன சொன்னீங்களோ அதை மட்டும்தான் நான் செஞ்சேன். இதுல ஏன் தலையெல்லாம் போட்டு உருட்டக்கூடாது. நான் சொன்னதை செஞ்சியா? ஆமா, நீங்க சொல்லித்தானே செஞ்சேன். நானாடா இவனை இழுத்துட்டு வர சொன்னேன்? நீங்க தானே சொன்னீங்க என்னத்தையாவது பண்ணி பஞ்சத்தை போக்க வழி பண்ணுன்னு. ஆமாடா, நான் தான் சொன்னேன். பஞ்சத்தை மட்டும் தானடா போக்க சொன்னேன், இவனவா இழுத்துட்டு வர சொன்னேன். இங்க பாருங்க,
இருக்கிற பஞ்சத்தை போக்க உங்களாலையும் முடியல, என்னாலையும் முடியல. இதுக்கு வேற வழி இருக்கான்னு எல்லா பக்கமும் தேடி பார்த்தா நம்ம கஷ்டத்தை தீக்கிற மாதிரி இவன் ஒருத்த மட்டும்தான் கண்ணில் பட்டான். அதனாலதான் இழுத்துட்டு வந்திருக்கேன். இவனை வச்சு எப்படா நம்ம பஞ்சத்தை தீக்கிறது? என்னங்க புரியாம பேசுறீங்க? இவன் காவல் நிக்கிற எல்லையில மழை தண்ணிக்கு பஞ்சம் இல்லாம எங்க திரும்பினாலும் வெள்ளாம காடு ஆள் ஒசரத்துக்கு விளைஞ்சு செழிச்சு கிடக்குது. அப்படிப்பட்டவனை நம்ம எல்லைக்குள்ள நிப்பாட்டி வச்சா நம்ம எல்லை பஞ்சம் தீராதா என்ன? நீ சொல்றதெல்லாம் சரிதான்டா. அந்த எல்லையில நிக்கிறவன் அந்த எல்லையை விட்டுட்டு நம்ம எல்லைக்கு எப்படா வந்து நிப்பான்? அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆளை கூட்டிட்டு வர்றது மட்டும்தான் என் வேலை. அவனை கூட்டிட்டு வந்து நிப்பாட்டியாச்சு. அவனை பேசி இங்கேயே நிப்பாட்டுறது உங்க வேலை. அதை நீங்க தான் பார்க்கணும். எல்லாத்தையும் நானேவா பார்க்க முடியும்? என்னத்தரா பேசுறது? ஆள் எப்படி என்னன்னு தெரியாம வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டு கோவப்பட்டான்னா இருக்கிற பிரச்சனையோட அவன் கோபத்தையும் தூக்கி சமக்கணும். அந்த அளவுக்குலாம் அவன் போக மாட்டாங்க. அதை விட உங்க பேச்சுக்கு மயங்காத ஆளுங்க எவனாவது இருக்கானா? எப்படி பேசுனா என்ன நடக்கும்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு என்னால எப்படி முடியும் என்னால எப்படி முடியும்னு சும்மா வாய் வார்த்தைக்கெல்லாம் பேசாதீங்க. போய் ஆக வேண்டியதை பாருங்கன்னு செக்குமட கருப்பன் பூந்தலை கொண்ட ஐயனார முன்னாடி நகட்டி விடுறாரு. அப்ப காமைய நாயக்கரு, ஐயா பூந்தலை, அவன் கனவுல வந்த மாதிரியே காட்சி கொடுத்து அவன் வாக்க காப்பாத்தி விட்டான்ல, நம்மளும் நம்ம கொடுத்த வாக்க காப்பாத்தணும்ல. அதை விட்டு விட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அப்படி அவன் என்ன பெருசா கேட்டு விட்டான்? உடஞ்ச கால் குதிரை சரி பண்ண உதவி கேட்கிறான், அதுல செய்யறதுல என்னையா உனக்கு தயக்கம்? கொஞ்சம் பொறுமையா இருங்க அரமணக்காரே. நான் பேச வேண்டியதையெல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் முடிவு பண்ணிக்கிடுவோம். நம்ம எல்லைக்குள்ள நீ பார்த்து எது செஞ்சாலும் சரிதான்டா ஐயா, அதை மறுத்து பேசவா போறோம்? நீ பேச வேண்டியதை பேசுன்னு காமைய நாயக்கரும் பூந்தலை கொண்ட ஐயனார் விருப்பத்துக்கு விட்டுட்டு ஒதுங்கி நிக்கிறாரு. பூந்தலை கொண்ட ஐயனார அந்த பாறை மேல உட்கார்ந்திருக்க சாமியை நெருங்கி போய் நெத்திக்கு நெத்தியா நின்னு பாக்குறான். அவன் ஆளும் உருவமும் அவனுக்குள்ள இருக்க ஆற்றலையும் ஊடுருவி பார்த்துட்டு சோடையே சொல்ல முடியாத ஆளைத்தான் இந்த செக்குமட கருப்பை இழுத்துட்டு வந்திருக்கானோ, அவனை எப்படியாவது எல்லைக்குள்ள தக்க வச்சு ஆகணும்ன்ற எண்ணம் இப்ப பூந்தலை கொண்ட ஐயனாருக்கு வந்துருது. அந்த எண்ணத்தோட அந்த சாமி கிட்ட, சரிப்பா, எல்லை விட்டு எல்லை வந்து எங்க எல்லைக்குள்ள நிக்கிற, என்ன உதவி நாங்க பண்ணணும்னு சொல்லு. என் குதிரை காலு ஒச்சம் சரி பண்ண வழி ஒன்னா போதும். அப்படியே நீ கேக்குற மாதிரி உதவி பண்ணி உன் குதிரை காலு ஒச்சத்தை சரி பண்ணி குடுக்கிறேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவ? என் குதிரை ஏறி ஏன் எல்லை போவேன், உன் எல்லை போய் என்ன நம்பி இருக்க சனத்தை பார்த்து காத்து நிப்பேன். அதுக்கு குதிரை இருந்தா தான் போணுமா? ஓட்டத்துக்கு உதவாத குதிரையை ஓரங்கட்டி நிப்பாட்டிட்டு நீ மட்டும் உன் எல்லை பார்த்து போக முடியாதா? நான் ஏறி வந்த குதிரை என்னல பாதி இல்லையா? அதை விட்டுட்டு நான் மட்டும் போனா என் ஆற்றலும் அதிகாரமும் ரெண்டா பிரியாதா? அப்ப நீ இல்லாம குதிரை இருந்தும் பிரயோஜனம் இல்ல, நீ இருந்து குதிரை இல்லைனாலும் பிரயோஜனம் இல்ல, அப்படித்தானே? ஆமா. சரி, உன்னையும் உன் குதிரையும் சேர்த்து உன் எல்லைக்கு அனுப்பி வைக்கிறதுனால என் எல்லைக்கும் என்ன நம்பி இருக்க சனத்துக்கு என்ன நல்லது நடக்க போகுது? அந்த எல்லையில காவல் நிக்கிற என்னால இந்த எல்லைக்கு என்ன பண்ண முடியும்? இந்த எல்லைக்கும் இந்த சனத்துக்கும் நல்லது பண்ண நீங்க இருக்கும் போது நியாயந்தாயா? ஓ உடஞ்சகால் குதிரையை உன்னாலேயே சரி பண்ண முடியாம அரமணக்கார்கிட்ட நீ உதவி கேட்டு நிக்கிற மாதிரி ஏன் எல்லையில என்ன நம்பி இருக்க சனத்தோட கஷ்டத்தை என்னால சரி பண்ண முடியாம தான் உன்கிட்ட உதவி கேட்கிறேன்னு வச்சுக்கயேன். அப்படின்னாலும் அங்க இருக்கிறனா இங்க எப்படி உதவ முடியும்? சரியா போச்சு போ. உன்னை யாரு இப்ப அங்க அனுப்ப போறா? அப்புறம் நீ இங்கேயே இருந்து இங்க இருக்க பிரச்சனையெல்லாம் தீர்த்து வை. அது எப்படி முடியும்? எனக்குன்னு எல்லை இல்லையா? இல்ல என்ன நம்பி சனம் இல்லையா? அதெல்லாம் நட்டாத்துல விட்டுட்டு இங்க எப்படி நிக்க முடியும்? இப்ப நீ அங்க கிளம்பி போய் என்ன பண்ண போற?
பண்ண வேண்டிய நல்லது பொல்லது எல்லாத்தையும் தான் போதும் போதுன்ற அளவுக்கு பண்ணி வச்சிருக்கியே, அங்க புதுசா பண்ண என்ன இருக்கு? இங்க உனக்கு முன்னாடி இருக்க ஊரையும் ஊரு சனத்தையும் பாரு. மழை தண்ணி இல்லாம விளைச்சலுக்கு வழி இல்லாம மெலிஞ்சு தளர்ந்து வயிற்றுக்கும் வாய்க்கும் போராடிக்கிட்டு இருக்கு. இங்க நீ நின்னு நல்லது பண்ணி இந்த சனத்தோட வாழ்வாதாரத்தை மாத்தி கொடுத்தேனா இந்த சனம் உன்னை தூக்கி வச்சு கொண்டாடும். என்ன சொல்ற? சரி, நீங்க சொல்ற மாதிரியே உங்க எல்லையை செழிக்க வைக்க நான் இங்க காவல் நிக்க சம்மதிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அப்ப நான் காவல் நின்ன எல்லைக்கு இந்த மாதிரி பஞ்சம் வந்தா யாரு காத்து நிப்பா? ஓ எல்லைக்கு அப்படி ஒரு நிலைமை ஒரு காலமும் வராதா, அதுக்கு நான் பொறுப்பு. அப்படி ஒரு நிலைமை வந்து உன் எல்லைக்கு உன் காவல் தேவைப்பட்டா அன்னைக்கு உன் உடஞ்ச கால் குதிரையோட ஒச்சத்தை சரி பண்ணி தர்றேன். உன் குதிரையோட நீ ஓ எல்லை போய் சேரு. உன்னை தடுத்து நிறுத்தவோ தர்க்கம் பண்ணவோ நான் இல்ல. நான் காவல் நிக்கிற எல்லையில எவனும் வரமாட்டான்னு பூந்தலை கொண்ட ஐயனாரு பதிலுக்கு பதில் என்னத்தையாவது பேசி அந்த சாமியை வாயடைச்சுக்கிட்டே வராரு. இவங்க கிட்ட என்னத்தையாவது பேசி மலிப்பு இடத்த காலி பண்ணி ஓடி போயிடணும்னு நினைச்சுக்கிட்டு அந்த சாமியும், நீங்க சொல்றது எல்லாம் சரிதான், ஆனா நான் ஏன் எல்லையில எனக்குன்னு தனி இடமும் எனக்குன்னு தனி படையலும் வாங்கிக்கிட்டு நான் தான் எல்லாமுமா நின்னேன். நீங்க சொல்ற மாதிரி ஏன் எல்லை விட்டு உங்க எல்லைக்கு வந்து நிக்கிறதா இருந்தா பத்தோட பதினொன்னா தான் நிக்க வேண்டியது வரும். அப்படிலாம் நின்னு எனக்கு பழக்கமும் இல்ல, அப்படி நிக்கவும் எனக்கு விருப்பம் இல்ல. அதனால நீங்க சொல்ற எதுவும் எனக்கு சரிப்பட்டு வராது. என் குதிரையை சரி பண்ணி கொடுக்கிற வேலையை பாருங்க. கால காலத்துல என் எல்லைக்கு போய் சேர்றேன்னு அந்த சாமி சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, எந்த ஊர்லயும் எந்த சாமியும் தான் இடத்த அடுத்தவனுக்கு தந்துட்டு தள்ளி நிக்க ஒத்துக்கிறாதுன்ற நம்பிக்கையில அந்த சாமி பேசினாலும் அவன் என்னத்தையாவது பேசி இடத்தை விட்டு நகண்டு போகத்தான் பாக்குறான்னு பூந்தலை கொண்ட ஐயனாரும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு, இப்போ உனக்கு என்னடா ஐயா, பத்தோட பதினொன்னா நிக்க மாட்ட, பரிவாரத்துல நின்று பந்தியில படையல் வாங்கி திங்க மாட்ட, உனக்குன்னு தனி இடம் வேணும், உனக்குன்னு தனி படையல் வேணும், அப்படித்தானே? தனியானா எனக்கு மட்டும் தனியா இல்ல, இந்த எல்லைக்குள்ள நிக்கிற எல்லாத்துக்கும் மேலன்னு மாத்தி மாத்தி ஏத்தி பேசி பூந்தலை கொண்ட ஐயனாரை மடக்கிட்டு தான் அந்த சாமி நினைச்சாலும், நம்ம பூந்தலை கொண்ட ஐயனாரு அந்த சாமி நினைக்கிற மாதிரி வாயடைச்சு நிக்காம அந்த சாமியவே வாயடைச்சு போற மாதிரி, அவ்வளவுதானடா, என் இடத்துல நீ நில்லு, என் இடத்த உனக்கு கொடுத்துட்டு நான் தள்ளி நிக்கிறேன், எனக்கு உண்டான முதல் படையலும் தழுகையும் உனக்காக விட்டு கொடுக்கிறேன், இனி என் எல்லைக்குள்ள உன் பேரு தான் நினைச்சு நிக்கும், ஊரு சொன்ன உன்னை நினைச்சுதான் கோவிலுக்கு வரும். என்ன சொல்றேன்னு பூந்தலை கொண்ட ஐயனார் கேட்டதும் அந்த சாமி என்ன பேசுறதுன்னே தெரியாம திகைச்சு போய் நிக்குது. இந்த சாமி தன்னை விவகாரமானவனா வில்லங்கமானவனா தன்னைத்தானே பெருசா நினைச்சுக்கிட்டு பேசுனது பூந்தலை கொண்ட ஐயனாரு விடாக்கண்ணனுக்கா கொடாக்கண்ணனு தெரியாம தான் அவர் எல்லைக்குள்ள அவர்கிட்ட பேசி ஜெயிச்சு எவனும் போனதே கிடையாது. அப்படிப்பட்டவர்கிட்ட இது வேணும் அது வேணும்னு கேட்டது பத்தாம அவரோட இடத்தையே கேட்டதும் தயங்கி மறுத்து பேசுவார்னு எதிர்பார்த்த எல்லாமே உடைஞ்சு போனதும் அந்த சாமி, என்னடா இது, என்ன வேணாலும் குடுக்குறேன்னு சொல்றவன் கூட உன் இடத்த குடுன்னு கேட்டா தலைதிரிச்சு ஓடி போவாங்க. இவன் என்னடானா தான் இடத்த கொடுத்துட்டு தள்ளி நிக்கிறேன்னு சொல்றேன். இதுக்கு மேல வீம்பு பிடிச்சு வாயை திறந்து ஏதாவது கேட்டோம்னா எல்லைய மொத்தமும் நம்ம கிட்ட கொடுத்துட்டு அவன் எல்லை தாண்டி போனாலும் போயிருவான். இப்படிப்பட்ட நல்லவனும் எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டான். இவனையும் அனுப்பி விட்டு நம்ம மட்டும் நிக்கிறதுனால கிடைக்கிற நல்லதை விட இவனையும் கூடவே வச்சுக்கிட்டு பண்ற நல்லது இந்த எல்லைக்கு இன்னும் ரெட்டிப்பான பலனை கொடுக்குன்றதுல எந்த சந்தேகமும் இல்ல. அதனால
அவன் சொன்னதை ஏத்துக்கிட்டு அவன் கூடவே சேர்ந்து இருக்கலாம்னு
அந்த சாமி மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு, சரிங்க நான் என்ன கேட்டாலும் முடியாதுன்னு நீங்களும் சொல்ல போறதும் இல்ல, அதை தெரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் என்னதாக்கணும்ன்ற எண்ணமும் எனக்கு இல்ல, கொடுத்ததை மட்டும் வேணான்னு சொல்லாம ஏத்துக்கிட்டு நீங்க கொடுத்த இடத்தையும் முத தழுகையும் வாங்கிக்கிட்டு இந்த எல்லையில நிக்க சம்மதிக்கிறேன். ஆனா தவக்கோலத்துல காட்சி கொடுத்தபடியே நில நிக்க போறதுனால எனக்கு நெல்லு குத்தும் சத்தமும் பிள்ளைகளுக்கும் சத்தமும் கேட்காத இடம் வேணும். கோட்டையும் கோபுரமும் கொடிமரமும் தேவையில்லை. நாலு காலு துண்ணு உண்டி சவுக்குல பிடி வரைஞ்சு தரக கட்டி குடிசை வேஞ்சி மண்ணை பரப்பி மேடை ஓட்டு சாணம் தெளிச்சு முழுகி வச்சா போதும். ஆடு கோழி புழங்காத ரத்த வாடை இல்லாத சுத்த சைவ படையல் போதும்னு அந்த சாமி சொன்னது பூந்தலை கொண்ட ஐயனாரு.
இப்ப தாண்டா ஐயா நிம்மதியா இருக்கு. இனி ஏன் எல்லைக்குள்ள என்ன நம்பி இருக்க சனங்க கஷ்டம் தீர்ந்து சந்தோஷமா வாழ போகுதுன்னு நினைக்கும் போது, ஆனா நீ கேட்டபடி இடத்த கூட தேடி பிடிச்சு உனக்கு பிடிச்ச மாதிரி ஒதுக்கி கொடுத்துருவேன்னு வச்சுக்கோ. இந்த சனங்க உன்னை எந்த பேரு சொல்லி அழைக்கணும், என்ன பேரு சொல்லி கும்பிடணும், அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்றா. நான் இருந்த எல்லையோட எனக்கு இருந்த பேரு போச்சு. இனி என் எல்லை புதுசு, நிக்கிற இடம் புதுசு, என்ன அழைக்க போற பேரும் புதுசு. அதை தாண்டா என்னன்னு கேக்குறேன். அதை வாய் திறந்தோ அசரீரியாவோ சொல்ல விரும்பல. அப்புறம் அறிகுறியா காட்ட போறேன். எப்படி நான் கேட்டபடி இடத்தை தேடி பிடிச்சு எல்லாரும் அங்க காத்திருந்தா எனக்கு அந்த இடம் பிடிச்சிருந்தா நடுநிசி பொழுது வர அறிகுறியா நான் வருவேன், என்ன அழைக்க வேண்டிய பேரை அது மூலமா தருவேன்னு சொல்லிட்டு பாறை மேல உட்கார்ந்திருந்த சாமி அரமணக்காருக்கு கொடுத்த வாக்குப்படி காட்சி கொடுத்த நேரம் முடிஞ்சு போனதும் மறைஞ்சு போது அந்த சாமி பேசுனதை கேட்டுக்கிட்டு இருந்த ஊர் சனமெல்லாம் நல்லது நடக்க போகுதுன்ற சந்தோஷத்துல அந்த சாமி கேட்டபடியே இடத்தை தேடி அலையறாங்க. அப்படி ஊருக்கு மேற்க வைத்தமலை அடிவாரத்துல ரெண்டு மலையும் சேர்ற இடத்துல அந்த சாமிக்கான இடத்தை தேர்வு பண்ணி அத்தனை சனமும் அசரீரிக்காக காத்து கிடக்குது. நடந்ததை பார்த்த சனங்க பார்க்காத சனங்களுக்கு எடுத்து சொல்லி பேசி பேசி பயந்துகிட்டே இருக்க அந்த சமயத்துல அந்த சாமி சொன்ன நடுநிசி நேரம் நெருங்கினதும் பேச்சு சத்தம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சு நிசப்தம் ஆகுது. நேரம் நெருங்கினதும் கண்ணுக்கூச மின்னல் வெட்டி காதை கிழிக்க இடி விழுந்து இடியும் மின்னலும் மாத்தி மாத்தி ஓயாம வயித்து மலைக்கு மேல சுத்தி சுத்தி வெட்டி விழுகுது. மலை பூரா இருக்க செடியும் கொடியும் மர மட்டையும் பேயாட்டம் ஆடி அசைஞ்சு காத்து வீசி அது புயலா மாறி ஆளை தூக்குற அளவுக்கு அடிச்சு வீசுது. என்ன நடக்க போகுதுன்னே தெரியாம கூடின சனங்க அத்தனையும் பயத்துல நடுங்கி ஒண்ணுக்கு ஒண்ணு ஆதரவா கைய பின்னி பிடிச்சு நெருங்கி நிக்குது. அப்ப ஓங்கி விழுந்த இடிக்கு அப்புறம் வானத்துல இருந்து மழை சொட்டு வைக்க ஆரம்பிக்குது. மழை தண்ணி மேல பட்டதும் பஞ்சத்துல கஞ்சிக்க வழி இல்லாம கிடந்த சனங்க மனசுக்குள்ள இனி எப்படியும் நல்ல வாழ்க்கை வாழ்ந்துடலாம்னு நம்பிக்கை மனசு பூரா நிறைய சந்தோஷத்துல ஆர்ப்பரிக்க ஆரம்பிக்குது. ஆனா பெய்யிற மழை அந்த வயித்து மலை அடிவாரத்துல மட்டும் வானத்தை கிழிச்சுக்கிட்டு பிடிச்சு வச்ச தண்ணி கொட்டுற மாதிரி கொட்டுது. அதுவும் நல்லா மஞ்சளை கரைச்சு ஊத்துன மாதிரி மஞ்ச மஞ்சேர்னு மழை பெய்யுது. மழை பெஞ்சு மழை தண்ணி எல்லாம் ஓடையா உருவெடுத்து காட்டாத்து வெள்ளமா பெருக்கெடுத்து ஆறா உருமாறி அந்த சாமிக்கான தேர்வு பண்ண இடத்தை சுத்தி ஓட ஆரம்பிக்குது. அது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்த சனங்க இதுதான் அந்த சாமி காட்ட நினைச்ச அறிகுறின்னு தெரிஞ்சுக்கிட்டு மஞ்சளா பெய்யிற மழை வயித்து மலையில விழுந்து ஓடையா உருவெடுத்து ஆத்தா உருமாறி ஓடுறதையும் அந்த செக்குபட கம்மாயில தவ கோலத்துல காட்சி கொடுத்ததையும் வச்சு அவனுக்கு மஞ்சமலை யாண்டின்னு பேரு வைக்கிறாங்க. அங்க மலைன்றது கொட்டுற மலையை குறிக்கல, மலை அதாவது குன்ற குறிக்குது. அதே மாதிரி ஓடையா உருவெடுத்த ஆத்தா உருமாறின அந்த ஆத்துக்கு மஞ்சமலை யாருன்னு பேரு வைக்கிறாங்க. அந்த சாமி சொன்னது மாதிரியே கல்லுக்கால நாலு உண்டி மூங்கிலையும் சவுக்கையும் வெட்டி பிடி
வரைஞ்சு தரக வெட்டி கட்டி கூரை மெஞ்சு மண்ணை கொட்டி பரப்பி மேடை போட்டு சாணம் தெளிச்சு மொழுகி விட்டு மண்ணால சிலை செஞ்சு மஞ்சமலையாண்டிய மையத்திலையும் அவனுக்கு பக்கத்திலேயே பூந்தலை கொண்ட ஐயனாரு கன்னிமாரு பாம்பாட்டி சாமின்னு அத்தனை சாமிக்கு மண்ணால சிலை செஞ்சு செஞ்ச சிலையை சுட்டெடுத்தா அதே குடிசைக்குள்ள வைக்கிறாங்க. குடிசைக்கு வெளியே வலது பக்கமா மஞ்சமலையாண்டியோட உடஞ்சகால் குதிரையும் இடது பக்கமா முன்னோடி கருப்பனான செக்குமட கருப்பனை காவலுக்கு நிறுத்தி எல்லாருக்கும் சைவ படையல் போட்டு கும்பிட்டு வர்றாங்க. இருந்தாலும் ஊர் சன கொடுக்க விரும்புற உதிரக்காவு எல்லாத்தையும் முன்னோடி கருப்பனான செக்குமட கருப்பன் கோவிலுக்கு அரை மைலுக்கு முன்னாடி இருக்க செக்குமட கம்மாயில முண்டனா உருவம் இல்லாம நின்னு அந்த உதிரக்காவு காணிக்கையை வாங்குறான். கூந்தலை கொண்ட ஐயனார் என்னப்படி மஞ்சமலையாண்டி எல்லைக்குள்ள நின்னதும் மழை தண்ணிக்கு பஞ்சம் இல்லாம விளைச்சலுக்கு குறை இல்லாம எல்லை பூரா செழிக்க வச்சதோட அவனோட காவலும் கோபமும் வேற மாதிரி இருந்து வருது. மஞ்சமலையாண்டி தான் ஏறி வந்த குதிரையோட கால் உடைஞ்சு ஒச்சமானதுனால ஒச்சமுள்ள குதிரையை ஓரங்கட்டி நிறுத்தி வச்சுட்டு குதிரை ஏறாம குதிரை தனியா அவர் தனியா இருக்கிற மாதிரி இவரு காவல் நிக்கிற எல்லைக்குள்ள அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் யாரும் குதிரை ஏறி சவாரி பண்ணக்கூடாது. அப்படி மீறி ஏறுனா குதிரை கால் உடைஞ்சு போறது உறுதி. இன்னமும் இந்த ஏரியாக்குள்ள மாட்டு வண்டி ரேசுக்கு மாடு வளர்க்கறது மாதிரி குதிரை வண்டி ரேசுக்கு குதிரை வளர்க்கறவங்க குதிரையை கொண்டு போய் மஞ்சமலையாண்டிக்கு தத்து கொடுத்துட்டு அதுக்கு பதிலா மண் குதிரை செஞ்சு அவனுக்கு காணிக்கையா செலுத்திட்டு தத்து கொடுத்த குதிரையை திரும்ப வாங்குறத வழக்கமா வச்சிருக்காங்க. அப்படி பண்றதுனால வளர்க்கிற குதிரை மஞ்சமலையாண்டியோட அனுமதியோட அவன் குதிரையாவே வளர்றதா நம்புறாங்க. அப்படி அவன் அனுமதியோட அவன் குதிரையாவே வளர்ந்தாலும் அவன் எல்லைக்குள்ள வண்டியில குதிரையை பூட்ட மாட்டாங்க. எல்லை தாண்டுற வரைக்கும் வண்டி தனியா குதிரை தனியா தான் போகும். அதே மாதிரி இவன் காவல் நிக்கிற மண்ணுல நீதிக்கு நியாயத்துக்கும் கட்டுப்படாம அடாவடித்தனம் பண்ணியோ அடுத்தவன் வயித்துல அடிக்கிற வேலையை பண்ணியோ யாரோட சாபத்துக்கோ ஆளாயிட்டா, அதாவது மண்ணை வாரி தூத்தி மஞ்சமலை பூமியில ஆடுனவன் மண்ணோட மண்ணா போவான்னு யாராவது வாக்கு விட்டுட்டா அந்த வாக்கை காப்பாத்துறதுக்கு இந்த ஆண்டி பைய ஓடி வந்து நீதி காக்க தலகால் தெரியாம ஆடுனவனை ஒச்சமாக்கி ஓரங்கட்டி வைக்கிறதும் ஒண்ணுமில்லாம ஆக்கி மண்ணோட மண்ணா போக வைக்கிறதும் சொல்லி வச்ச மாதிரி நடத்திக்கிட்டே வர்றான். இது நாளுக்கு நாள் அதிகமாக நல்லது பண்ற சாமின்னு பாக்குற கண்ணு பயந்து பார்க்க ஆரம்பிக்குது. இப்படியே போறது நல்லதுக்கு இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு காமைய நாயக்கரு,
அடே ஐயா, எல்லை தாண்டி எல்லை வந்து எங்க எல்லை சனத்தை வாழ வைக்க வந்த நீ வந்த வேலைய குறையில்லாம பண்ணி எல்லை முழுக்க பஞ்சமில்லாத ஊரா மாத்திட்ட. நீ பண்ணத நல்லது எல்லாம் நினைச்சு உன் பேரை சொல்லி அழைச்சு உன் பேரை சொல்லி மட்டும் கும்பிட நாளுக்கு நாள் ஆளும் பேருமா உன்னைய தேடி வர்ற நேரத்துல நீ வரம் கொடுக்கிற சாமியா இல்லாம வதம் பண்ற சாமியா மாறுறது நல்லதுக்கு இல்லடா ஐயா. நல்லதோ கெட்டதோ அவங்களுக்குள்ள ஏதாவது ஒண்ணுனா எல்லைக்குள்ள தாயா பிள்ளையா பழகுறவங்க காலம் போக போக தானா மாறி மறந்து திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் பொறுத்து போ. தப்பு தண்டா அதிகமானா கை கால ஒச்சப்படுத்துறதோட நிப்பாட்டிக்க. தாங்க முடியாத தப்பு நடந்தா எல்லைக்குள்ள மழை தண்ணியை பெய்ய விடாம கட்டிக்கோ. அதுக்குன்னு எல்லை தாண்டி நம்ம எல்லைக்குள்ள எவனும் வந்து கெடுதல் பண்ணா பொறுமையா இருக்க தேவையில்லை. நீதியை பொறுத்து உன்னோட கோபத்தை இறக்கு, அதுல நான் எதுவும் கேட்க மாட்டேன்னு
மஞ்சமலையாண்டி கிட்ட காமைய நாயக்கர் பால்ல அடிச்சு சத்தியை வாங்கிக்கிறாரு.
அப்படி பால் அடிச்சு சத்தியம் பண்ணி கொடுத்த அந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் காமைய நாயக்கர் கேட்ட மாதிரியே எல்லைக்குள்ள தாய் பிள்ளையா இருக்கிறவனுக்குள்ள தப்பு தண்டா பண்ணி அதை கேட்டுக்கூற சாமின்னு இவங்கிட்ட வேண்டி நின்னா சின்ன சின்ன தண்டனையை கொடுத்து அவன் காவல் இருக்கிறத அறிகுறியா மட்டும் காட்டுறான். அதையும் மீறி தாங்க முடியாத தப்பு தண்டா நடந்தா அவன் கோபத்தை மக்க மேல காட்டாம மலையை மட்டும் கட்டிக்கிட்டு வர்றான். அப்படி அவன் எல்லைக்குள்ள வாழ்ற சனத்துக்கு என்னைக்குமே குறை இல்லாம நல்ல வாழ்க்கையை கொடுத்துக்கிட்டு வர்றான் இந்த மஞ்சமலையாண்டி. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி. இந்த வீடியோ பத்தின உங்க கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. உங்க கருத்துக்கள் தான் எங்களை மேம்படுத்தும், மெருகேற்றும். நன்றி, வணக்கம்.